குழந்தைகளை படிக்க வைங்க, பொருளாதாரத்தை உருவாக்குங்க. வீரம் இயற்கையிலேயே நமக்கு இருக்கு. அந்த வீரத்தை மட்டும் இன்னும் சில இடத்துல போய் விதைக்காம, பெரிய ஆளுக்க வயசாளிகளுக்கு சொல்றேன், நல்லா கவனிங்க. நீங்க செஞ்ச தப்பு தான் இன்னைக்கு வேல்கம்பு எங்க முன்னாடி வந்து நிக்கி. நம்மாலு கோவணத்தை அவுத்து விட்டு கூத்து பார்த்துட்டான். அது பார்த்ததுதான் இன்னைக்கு வந்து நம்மகிட்டே வந்து இன்னார் மகன் சொல்றான்ல, நீ என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? ஆமாங்க, நான் சொன்ன தாத்தா சிரிக்கிற அப்படி. இது கடந்த கால வரலாறு, கடந்த காலத்தில் நடந்தது தானே. பிறகு.